சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம ஜானகி அம்மா வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து எல்லாருக்கும் வந்து பொங்கல் வைக்கலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து யார் யாரெல்லாம் பொங்கல் வைக்க போகிறோம்? ஜானகி அம்மா எப்போதும் பத்மா பார்வதி மூணு பேரும் தானே பொங்கல் வைப்பீங்க. இந்த வாட்டி அது வேணாம், மாற்று கருத்தாக வந்து சாருவும் நம்ம தனமும் பொங்கல் வைக்கட்டும். ஏன்னா அவங்க வந்து கல்யாணம் பண்ண போகிறாங்களே, அதனால் கிடைக்கிற வாழ்க்கை வந்து நல்லபடியாக அமையட்டும்னு சாமிக்கு வந்து பொங்கல் வச்சா நல்லா இருக்கணும்னு பாட்டி வந்து சொல்கிறாங்க. ஓகே ஓகே, அப்போனா மாயாவும் சேர்ந்து வந்து பொங்கல் வச்சா ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும்ல, மாயாவுக்கு பொங்கல்லாம் வைக்க தெரியுமா தெரியலங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பத்மாவும் நம்ம பார்வதியும் செம்மையாக கலாய்க்கிறாங்க. அவளுக்கு பொங்கல் முதல்ல சாப்பிட தெரியுமானே தெரில. உன்னை சாரு சொல்கிறாங்க, முதல்ல நாங்கள் ரெண்டு பேரும் பொங்கல் இந்த வாட்டி வைக்கிறோம், எங்களை பார்த்து அவள் வந்து கற்றுக்கிட்டோம், அடுத்த வாட்டி நாங்கள் மூணு பேரும் வந்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல சாரு. உடனே வந்து யோசிக்கிறாங்க, என்ன மாயாவை பார்த்து பயப்படுறீங்களா அப்படின்னு சொல்லி மணி வந்து செமையாக வந்து வம்பிழுக்கிறாங்க அந்த இடத்துல. ஆமாம், இவளை பார்த்து பயப்படுறோம், முதல்ல இவளுக்கு அடுப்பு ஏற்ற தெரியுமானே தெரிலங்கிற மாதிரி செமையாக வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க பத்மாவும் பார்வதியும். மாயாவும் கலந்துக்கிட்டோம். அந்த இடத்துல ரகுராம் வந்து மாசம் வந்து பேசுகிறாங்க. சரி மாமா சொல்லிட்டாங்கன்னா மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை, பார்த்துக்கங்க சாமி சமாச்சாரம் நீங்கள் மாட்டுக்கு ஏதாவது சொல்லிடுறீங்க, அவளுக்கு பொங்கல் வைக்க தெரியுமா, அதெல்லாம் சூப்பராக வந்து வைப்பா, எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது நம்ம மாயா மேலே அப்படின்னு ரகுராம் வந்து சொல்கிறாங்க. இதில் என்ன போட்டியில் சுவாரஸ்யம் கூட்டுற மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லுங்க மச்சான்னு மணிவண்ணன் சொன்னோன்னே உடனே வந்து ஜெயிக்கிறவங்களுக்கு மோதிரம், பொங்கல் யார் டேஸ்ட்டாக பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் நிச்சயம் இந்த மோதிரம் வந்து மாயாவுக்கு தான் போகணுன்னு அந்த இடத்துல நம்ம ரகுராமோட ஆசை போல இருக்குது அந்த இடத்துல. சரி பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து உதவி பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாரும் தண்ணி பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மாயா வைக்கிற லொக்கேஷனில் ஒரு தீப்பெட்டி இருக்குது. அந்த தீப்பெட்டியில் தண்ணி வந்து ஊற்றிடுறாங்க நம்ம சாரு. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் தண்ணி பிடிக்கும்போது மணிவண்ணன் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க சீனுவோட அப்பா. என்ன மாயா உனக்கு பொங்கல் வைக்க தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம சிவராமன். என்னது வைக்க தெரியும் மாயா, சொல்லு மாயா, உனக்காக தான் அண்ணன் வந்து மோதிரம் கொடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க, அண்ணனோட ஆசையை வந்து கண்டிப்பாக நீ நிறைவேற்றணுங்கிற மாதிரி சிவராமன் வந்து ஆர்வமாக பார்த்துட்டு இருக்காங்க. தெரியலையே மாமா எப்படி வைக்கணும் பொங்கல்? என்னது எப்படி வைக்கணுமா? ஆமாம் எனக்கு தெரியாம தான் நான் போட்டியில் வந்து கலந்துக்கிட்டேன், ஆனால் எப்படியோ பண்ணி நான் ஜெயிப்பேன்னு தெரியும், ஆனால் என்ன பண்ணி ஜெயிக்கணும்னு தெரியலையே, என்ன மாயா சொல்ற அப்படின்னு நம்ம மணிவண்ணன் வந்து செம காமெடியாக வந்து கேட்குறாங்க. உங்க அத்தை இருக்கால பத்மா, அவளுக்கு சில நாள் சமைக்க வரும், சில நாள் சமைக்க வராது. அவ சமைக்கிற பொங்கலே வந்து சாப்பிட்றதுக்கு கேவலமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது பொங்கல் வந்து அவ்வளோ ஈஸியெல்லாம் இல்லைம்மா, தண்ணியை மட்டும் கரெக்டாக வச்சுட்டேன்னு வச்சுக்கேன் ஈஸியாக வந்துடும். அப்பப்போ இந்த மாமா வந்து உனக்கு ஹெல்ப் பண்ண வரேன், சரி மாமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. எல்லாரும் வந்து தீப்பெட்டியெல்லாம் ஏற்றி பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. தண்ணியும் கொதிக்க ஆரம்பிச்சிருது. மாயா மட்டும் கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணுறாங்க. அதில் தான் வந்து ஃபுல்லாக வந்து நனைஞ்சு போச்சு இல்லை, அது நம்ம மாயாவுக்கு தெரியல, அதனால வந்து உரசிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. என்னடா அது இவளுக்கு ஏற்ற கூட தெரில, இதெல்லாம் ஏற்றி தண்ணி ஓல காய வச்சு அரிசி போட்டு இதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க பத்மாவும் பார்வதியும். மணிவண்ணன் மாட்டுக்கும் என்ன பொங்கல் வைக்கிறீங்களான்னு ஃபர்ஸ்ட் ரெண்டு பொண்ணுங்கள்ட்ட வந்து பேசிட்டு அப்படியே வந்து மாயா பக்கத்தில் வந்து உட்காந்துட்டாங்க. என்ன மாயா ஆச்சு, குடு தீப்பெட்டியை கூட நான் ஏற்றி பார்க்குறேன், இது தண்ணியில் பட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் நனைஞ்சு போச்சுமா, இதில் ஏற்றுனா எப்படின்னு சொல்லி மணிவண்ணன் வந்து பாக்கெட்லேருந்து ஒரு தீப்பெட்டி எடுத்து கொடுக்குறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ஏற்றிடுறாங்க. சூப்பர், பார்த்தீங்களா உங்கள் ஹஸ்பண்ட் வந்து உதவி செய்யறதுக்கு தான் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது குச்சி எடுத்துகிட்டு வராங்க அந்த இடத்துல. ஆவுனா குச்சி எடுத்துகிட்டு வரியே, இதெல்லாம் நியாயமா, பொண்ணை இப்படியா வளர்த்து வைப்பீங்க மச்சான், நீங்கள் ரொம்ப மோசம் போங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் சிரிச்ச முகமாக வந்து வராங்க. இன்னொரு வாட்டி அந்த பக்கம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும்போது எப்படி வைக்கணும்னு தெரியாமல் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம மாயா அந்த இடத்துல. மணிவண்ணன் வந்து திருப்பியும் ஒரு ரவுண்ட்ஸ் வந்து போகிறாங்க. பொங்கல் எப்படிமா வைக்கிறீங்க, சூப்பராக வைக்கிறீங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டு, என்ன மாயா பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு சரியா வந்து தெரியுதா அப்படின்னு சொல்லும்போது, நான் வேணா செல்ஃபோனில் எதுவும் வீடியோ எதுவும் எடுத்து காட்டட்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படியா, அது பண்ணால் தப்பாயிடாது, அதெல்லாம் எதுவும் தப்பாயிடாது, அதுபடி சூப்பராக வந்து செஞ்சிரு, நம்ம ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ பொங்கல் வந்து சாப்பிட்ற மாதிரி வச்சிடணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி மாமா அப்படின்னு சொல்லும்போது பத்மா வந்து பார்க்குறாங்க. பார்வதி வந்து வத்து வைக்கிறாங்க. உங்கள் வீட்டுக்காரர் தான் ஏதோ திருப்பி வந்து ஐடியா கொடுக்குறாரு பொங்கல் எப்படி செய்யணும்னு, போய் பாருங்கன்னொன்னே திருப்பியும் குச்சி எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த வாட்டி நான் அடிக்காமல் விடவே மாட்டேன், மரியாதையாக அங்கே போய் உட்காருங்க, இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அவ்வளோதான் அப்படின்னு சொன்னோன்னே, சரி சரி என்னத்தை சொல்கிறதுன்னு தெரிலங்கிற மாதிரி செம காமெடியாக ஃபன்ஃபுல்லாக வந்து எடுத்திருந்தாங்கன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்படியே வந்து சேர்ல வந்து உட்கார சொல்லிடுறாங்க. மச்சான் என்ன சொல்கிறதுனே தெரில சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவராமன் வந்து அடுத்த ரவுண்டு வந்து போகிறாங்க. என்னமோ சொன்ன என் வீட்டுக்காரர் தான் உதவி செய்கிறாங்கன்னு, நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து மாயாவுக்கு தான் வந்து உதவி செய்கிறாங்கன்னு பத்மா வந்து பேசுகிறாங்க. என்ன பண்ணுற உங்கள் தம்பி சொல் பேச்சே வந்து கேட்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம பார்வதி. நான் பார்த்துக்கிறேன், நீங்கள்லாம் கேட்குறதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, மணிவண்ணன் வந்து எனக்கு அவ்வளோ வந்து உதவி பண்ணிக்கிட்டு இருக்காரு, மச்சான் எப்போதும் நல்லா தான் உதவி பண்ணிக்கிட்டு இருப்பாப்ல அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக பேசிக்கிட்டு அப்படியே கடந்து போகிறாங்க. அப்போ தான் வந்து யோசிச்சு பார்க்குறாங்க, நம்ம சந்தியா வந்து ஆரம்ப காலத்தில் அமெரிக்காவில் இருக்கிறப்ப பொங்கல் வைக்கிறது எப்படின்னு கற்றுக் கொடுத்துட்டு இருக்காங்க போல இருக்கு அந்த இடத்துல. இது எல்லாம் நினச்சி பார்த்துட்டு அவங்க அம்மாவே பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு சூப்பராக வந்து சொல்லி கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையும் வந்து அப்படி வந்து தூளாக வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. இவ்வளோ நேரம் வந்து தண்ணி எத்தனை டம்ளர் வைக்கணும், அது எத்தனை டம்ளர் வைக்கணும்னு தெரியாமல் இருந்தவங்களுக்கு டக்கு டக்குன்னு வந்து எல்லாமே பண்ணுறதை பார்த்தோன்னா மூக்கு மேலே வரல வைக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம பத்மாவும் பார்வதியும். சாரு எத்தனை டம்ளர் தண்ணி வச்சுக்கிட்டு இருக்க, நீ பத்து டம்ளருக்கு மேலே வச்சுக்கிட்டு இருக்க பார்த்துக்க. சரி சித்தி நான் அடுத்த வாட்டி கரெக்ட் பண்ணிக்கிறேன், இப்போதான் வந்து யாரும் உதவி பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்களாம், ஆனால் அவங்களே வந்து மீறுவாங்களாம், இதுக்கு பக்கத்துலேயே போய் நீங்களே வந்து பொங்கல் வைக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி மணிவண்ணன் வந்து சொன்னோன்னே செமையாக வந்து முறைக்கிறாங்க நம்ம பத்மாவும் பார்வதியும். என்னப்பா அது ஃப்ளோவில் சொன்னால் ஏஞ்சி வந்து அடிச்சிருங்க போல இருக்கேங்கிற மாதிரி செமையாக வந்து கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. நல்லபடியாக மூணு பேர் வந்து பொங்கல் வந்து வச்சுட்டாங்க. சாமிக்கு முன்னாடி மூணு இலை வந்து விரித்து அதில் பொங்கல் வந்து வச்சுட்டு வெத்தலை பாக்கு பூ பழம் இதெல்லாம் வச்சு சாம்பிராணி வந்து போட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ஜானகி அம்மா எங்கள் மூணு பேரோட வேண்டுதலும் கூடிய சீக்கிரம் நிறைவேற்றி கொடு கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எல்லாருக்கும் அந்த ஆசீர்வாதம் பண்ணி அந்த இடத்துல வந்து தீபாரணம் காட்டிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்து குங்குமம்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறப்ப சீனு நெத்தியில மட்டும் வச்சு விட்றாங்க அந்த இடத்துல. சீனு, உன்னோட சோகம் எனக்கு புரியாமலாம் இல்லைப்பா, இந்த வீட்டோட நன்மைக்காக சில பல விஷயம்லாம் விட்டு கொடுத்தணும்னா விட்டு கொடுத்து தான்ப்பா ஆகணுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. மச்சான் என்ன மச்சான் போட்டியில் சுவாரஸ்யம் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து மோதிரம் தரேன்னீங்க, இப்போ போட்டி வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு, சாமியும் கும்பிட்டாச்சு. மூணு பொண்ணுங்களும் வந்து சக்கரை பொங்கல் தான் சமைச்சிருக்காங்க. இதை சாப்பிட்டு பார்த்து நம்ம வந்து டக்கு புக்குன்னு வந்து அடுத்த கட்டத்துக்கு போவேணாமா, யாருக்கு வந்து பரிசு கொடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக கேட்குறாங்க. சரி சரி எப்படி இருந்தாலும் மாயா ஜெயிச்சா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப மாயா மட்டும் கேஷுவலாக ஒரு இடத்துல வந்து போயிட்டே இருக்காங்க. எப்படி இருந்தாலும் மாயா தான் வந்து ஜெயிப்பாங்க ரகுராம் வந்து சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சாருமதி வந்து ஏற்பாடு பண்ண ஆளுங்க இருக்காங்களா இல்லை புதுசாக நாலு பேர் இருக்காங்களான்னு தெரியல. அவங்க வந்து மாயா கிட்ட வந்து வம்புழுக்கிறாங்க. உடனே கடுப்பாயிட்டாங்க நம்ம மணிவண்ணன். என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா அவங்கள வந்து அடிக்கிறாங்க. உடனே மணிவண்ணன் வந்து தள்ளி விட்டாங்க போல இருக்கு. சீனு வந்து பிடிச்சிட்டாங்க. சீனு வந்து அவங்கள டிஷன் டிஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்பா என் கூட சண்டைக்கு வந்து வரியா, அது என் வேலை இல்லை, தேவையில்லாமல் என் கூட பிரச்சனை பண்ணாதனோட சிலம்பம் வந்து போடலாமா, ஒத்தைக்கு ஒத்தை வரியா அப்படின்னு கேட்குறாங்க. சரின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சிலம்பத்தை வச்சு சூப்பராக வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க சீனு. ஆனால் சீனுவால் சரியாக வந்து சண்டை போட முடியல. குச்சி வந்து ஏரில் வந்து பறக்க ஆரம்பிச்சிருது சீனோட குச்சி. அப்பன்னு பார்த்தா அந்த குச்சியை வந்து மாசம் வந்து பிடிக்கிறாங்க நம்ம மாயா. மாயா வந்து கம்பு சுத்துறதை பார்த்தோன்னே இவளுக்கெல்லாம் கம்பு சைஸில் தான் இருக்கா, இவன் என்ன சுத்த போறான்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் மாயா வந்து சூப்பராக எக்ஸ்ட்ரா நிறையா சண்டை போட்டு சீனு வந்து காப்பாற்றுவாங்க. வேற லெவலில் இருக்க போது சும்மாவே வந்து மணிவண்ணன் வந்து மாயா மாயான்னு சொல்லி அன்பு பாசத்தை வந்து கொட்டுவாப்புல. என் மருமக சூப்பராக வந்து கம்பெல்லாம் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கா, அவளை அடிச்சுக்க ஆளே இல்லை. அச்சச்சோ தேவையில்லாமல் இவகிட்ட வந்து வம்புக்கு போனா குச்சி வச்சு அடிச்சிருவாளோங்கிற மாதிரி பத்மா பார்வதி யோசி.